வணக்கம், இது இராஜ்ஜியம். தொண்ணூற்றி ஆறு சதவீதத்திற்கும் மேல் முஸ்லிம்கள் வசிக்கும் நாடான தஜிகிஸ்தானில் இஸ்லாமியர்கள் கிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. தடையை மீறி கிஜாப் அணிந்தால் இந்திய மதிப்பில் ஐந்து லட்சம் அபராதம் விதிக்கப்படும் எனவும் அந்த நாட்டு அரசு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதே நேரத்தில் தஜிகிஸ்தான் அரசின் இந்த முடிவுக்கு கடும் எதிர்ப்புகளும் கிளம்பியிருக்கின்றன. மத்திய ஆசிய நாடுகளில் ஒன்றுதான் தஜிகிஸ்தான். ஆப்கானிஸ்தான், உஸ்பெகிஸ்தான் ஆகிய நாடுகளின் அருகே உள்ள தஜிகிஸ்தான் ஒரு இஸ்லாமியர்கள் பெரும்பாலான வசிக்கும் நாடாக இருக்கின்றது. குடியரசு நாடான தஜிகிஸ்தானில் பத்து மில்லியனுக்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்கள் வசிக்கின்றனர். நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் இது தொன்னூற்றி ஆறு சதவீதமாகும். சமீப காலமாக தஜிகிஸ்தான் மதசார்பற்ற நாடு என அடையாளப்படுத்தும் விதமாக பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. அந்த வகையில்தான் தற்போது பெண்கள் கிஜாப் அணிய தடை விதித்திருக்கின்றது. தஜிகிஸ்தான் அரசு கல்வித்துறை கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு இஸ்லாமிய மற்றும் மேற்கத்திய உடைகள் ஆகியவற்றை மாணவர்கள் அணிவதற்கு தடை விதித்திருந்தது. இப்போது முதலே கிஜாப் மீது நடவடிக்கை எடுக்க தொடங்கியது. இந்த நிலையில் தற்போது கிஜாப் அணிய தடை விதிக்கும் சட்டத்திற்கு அந்த நாட்டு அதிபர் எம்மோலி ரஹ்மான் ஒப்புதல் அளித்திருக்கின்றார். ஜிபா என்பது ஏலியன்களின் உடை என்றும் தஜிகிஸ்தான் கூறியுள்ளது. தடையை மீறுபவர்களுக்கு கடுமையான அபராதம் விதிக்கப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. எட்டாயிரம் முதல் அறுபத்தையாயிரம் சோமனி அபராதம் விதிக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. இந்திய மதிப்பில் இது அறுபதாயிரத்தி அஞ்சூற்றி அறுபது முதல் ஐந்து லட்சம் வரை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளையில் இந்த புதிய சட்டத்தை மீறும் அரசு அதிகாரிகள், மத அலுவலர்களுக்கு அதிகப்படியான அபராதம் விதிக்கப்படும் எனவும் எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி பக்ரீத் பண்டிகையின் போது பெரியவர்களிடமிருந்து சிறுவர்கள் பணம் பெறும் மத சடங்கிலான ஈத் என்ற வழக்கத்திற்கு தடை விதிக்கும் சட்டத்தில் தஜிகிஸ்தான் அதிபர் கையெழுத்திட்டிருக்கின்றார். தஜிகிஸ்தானில் இந்த புதிய சட்டங்களுக்கு கடுமையான எதிர்ப்புகளும் கிளம்பியிருந்தன. தஜிகிஸ்தான் அந்நிய நாடுகளின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளதாகவும் கலாச்சார பாரம்பரியத்திற்கும் அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாகவும் விமர்சனங்கள் கிளம்பியிருக்கின்றன. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சோவியத் யூனியன் உடைந்த போது தஜிகிஸ்தான் நாடு உருவானது. இஸ்லாமியர்கள் அதிகம் வசிக்கும் கொசோவோ, அஜர்பைஜான், கஜகஸ்தான் மற்றும் கிர்கிஸ்தான் உள்ளிட்ட நாடுகளின் பள்ளிகள், பல்கலைக்கழகங்கள் அரசு அதிகாரிகளுக்கு புர்கா மற்றும் கிஜாப் அணிய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் சவுதியில் இந்த ஆண்டு வெயில் வழக்கத்திற்கு மாறாக அதிகமாக இருந்ததனால் ஹஜ் புனித யாத்திரை மேற்கொண்டவர்களில் ஆயிரத்தி முன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் இந்தியர்கள் நூறு பேர் வரை இருக்கலாம் என தகவல் வெளியாகியிருக்கின்றன.
ஹஜ் புனித பயணம் என்பது ஒவ்வொரு இஸ்லாமியரின் கடமையாக இருக்கின்றது. வாழ்நாளில் ஒரு முறையாவது ஹஜ் பயணம் மேற்கொண்டு விட வேண்டும் என்று இஸ்லாமியர்கள் தங்கள் வாழ்நாள் குறிக்கோளாக கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் இந்த ஆண்டும் ஹஜ் புனித யாத்திரையில் முழு உலகம் முழுவதிலும் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் பங்கெடுத்திருக்கின்றனர். ஆனால் இந்த முறை சவுதியில் வெயில் அதிகமாக இருப்பதனால் புனித பயணத்திற்கு வந்த யாத்ரிகர்கள் சிலர் உயிரிழந்திருக்கின்றனர். கடந்த சில நாட்களாகவே சவுதியில் ஐம்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸுக்கு மேல் வெயில் பதிவாகியிருக்கின்றன. இப்படியாக அதிகப்படியான வெயில் மற்றும் வெப்ப அலை காரணமாக யாத்திரை மேற்கொள்ளும் பயணிகள் காலை பதினோரு முதல் மதியம் மூன்று மணி வரை வெயிலில் வர வேண்டாம் என்று அந்த நாட்டு அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். அது மட்டுமல்லாது பயணிகளுக்கு ஏசி வசதியுடன் கூடிய தங்குமிடங்கள் மற்றும் தேவையான மருத்துவ வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கின்றார்கள். இருப்பினும் வெயில் தாக்கத்தால் உயிரிழப்புகள் அதிகரித்துள்ளன. கடந்த சில நாட்களில் மட்டும் வெயில் தாக்கத்தால் பத்தொன்பது பயணிகள் உயிரிழந்திருக்கின்றனர். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டில் மட்டும் ஆயிரத்து முன்னூறுக்கும் அதிகமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் நூறு பேர் வரை இந்தியர்களாக இருக்கலாம் என்று தகவல் வெளியாகியிருக்கின்றன. இதுபோன்று உயிரிழப்புகள் ஏற்படுவது இது முதல் முறை அல்ல. கடந்த முப்பது ஆண்டுகளில் ஹஜ் பயணத்தின் போது நெரிசல்கள், தீ விபத்து, வெயிலின் தாக்கம் உள்ளிட்டவற்றால் ஏராளமானோர் உயிரிழந்திருக்கின்றனர். இந்த உயிரிழப்புகள் குறித்து அதிகாரிகள் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் ஹஜ் புனித பயணத்திற்கு எத்தனை பேர் வரை வர வேண்டும் என்று நாங்கள் மதிப்பீடு செய்து அந்த எண்ணிக்கையை சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு அனுப்பியுள்ளோம். இந்த ஆண்டு பதினெட்டு லட்சம் யாத்ரீகர்களுக்கு நாங்கள் அனுமதி கொடுத்திருந்தோம். இதற்கான விசாவை வழங்குவதற்கு ஆயிரக்கணக்கான டொலர்கள் செலவாகும். அதற்கேற்ப குளிர்சாதன வசதி கொண்ட பேருந்து, தங்குமிடம், குடிநீர், உணவு என அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்கின்றோம். அவர்கள் புனித பயணம் மேற்கொள்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்து கொடுக்கின்றோம். ஆனால் சிலர் இந்த வழிமுறையை தவிர்த்து சில ஏஜென்சிகள் மூலம் வருகின்றனர். இவர்களுக்கு எந்த அடிப்படை வசதிகளும் செய்து கொடுக்கப்படாது. பாலைவனத்தில் கடும் வெயிலில் அவர்கள் நடந்து புனித பயணத்திற்கு வருகின்றனர். இப்படி வருபவர்கள் பெரும்பாலானோர் முதியவர்களாகவும் இதய நோய் கொண்டவர்களாகவும் இருக்கின்றனர். உணவு, குடிநீர் போன்றவை கிடைக்காத போது அவர்கள் உயிரிழக்கின்றனர். உயிரிழந்தவர்களில் எண்பத்தி மூன்று சதவீதம் பேர் முறையற்ற பயணம் மேற்கொண்டவர்களாகத்தான் இருக்கின்றனர். இந்த உயிரிழப்புகளுக்கு நாங்கள் மிகுந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர்களில் இறுதிச் சடங்கு, இறப்பு சான்றிதழ் போன்றவற்றுக்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கின்றோம் என்று கூறியுள்ளனர். இந்த ஆண்டு ஹஜ்ஜில் வெப்பநிலை கடுமையாக உயரும் என்று சவுதி நாட்டின் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சவுதி தேசிய வானிலை மையத்தின் தலைவர் ஐமன் குலாம் இதுகுறித்து இந்த ஆண்டு மெக்கா மற்றும் மதீனாவில் சராசரி வெப்பநிலை ஒன்று தசம் ஐந்து முதல் இரண்டு டிகிரி வரை அதிகரிக்கும். சராசரி அதிக வெப்பநிலை நாற்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸும் ஈரப்பதம் இருபத்தி ஐந்து சதவீதம் எனவும் இருக்கும் என்று கூறியிருக்கின்றார். இந்த வெப்பநிலை உயர்வும் உயிரிழப்புக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கின்றது. இதேவேளை ரஷ்யாவில் பயங்கரவாதிகள் அட்டூழியத்தில் ஈடுபட்டுள்ளனர். வழிபாட்டு தலங்கள், தேவாலயங்கள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீது குறிவைத்து துப்பாக்கிச் சூடும் நடத்தியுள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை டாகிஸ்தான் ஆயுதமேந்திய தாக்குதல் நடத்தியவர்கள் கண்மூடித்தனமான துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் பதினைந்து போலீஸ் அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் ஒரு தேவாலய தந்தை கொல்லப்பட்டுள்ளதாக மாநில ஆளுநர் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவத்தில் குறைந்தது இருபது பேர் வரை உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கின்றன. தாகிஸ்தானின் தலைநகரமான மகஷிகலா மற்றும் டெர்பெண்ட் ஆகிய இடங்களில் உள்ள தேவாலயங்கள் மற்றும் காவல் நிலையங்கள் மீது ஒரு கும்பல் ஒன்று ஒரே நேரத்தில் தாக்குதல் நடத்தியதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த தாக்குதலை பயங்கரவாதிகள் செயல் என ரஷ்ய பயங்கரவாத எதிர்ப்பு குழு கூறியுள்ளது. உடனடியாக இதனை தயார்படுத்திய பாதுகாப்பு படையினர் பயங்கரவாதிகளை முறியடிக்க சிறப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதில் ஆறு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதேவேளையில் தாய்வானின் சுதந்திரம் குறித்து தீவிர நிலைப்பாட்டை கொண்டுள்ளவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் எனவும் சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றம், சட்ட அமுலாக்க அமைப்புகள் உள்ளிட்டவற்றுக்கு அரசு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சீனாவிடமிருந்து தாய்வானிற்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என தீவிரமாக செயல்படுபவர்களுக்கு எதிராக பிரிவினைவாத சட்டத்தின் கீழ் இவ்வாறு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுதந்திரம் கோரும் அமைப்புகளின் தலைவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என சீன அரச ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. இதுகுறித்து ஊடகவியலாளரிடம் பேசிய சீன பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரி சுன்பிங், பிரிவினைவாத குற்றத்திற்காக அதிகபட்ச தண்டனை மரணமாகும். இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கை என்று கூறிய வாளை உயர்த்தி பிடித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் முடிந்த உள்நாட்டு போருக்கு பின்னர் தாய்வான் பிரதேசம் சுதந்திரமாக செயல்பட்டு வருகின்றது. எனினும் அந்த தீவை தங்கள் நாட்டின் ஒரு பகுதியாகவே சீனா கருதுகின்றது. தாய்வானும் தன்னை தனி நாடாக இதுவரை பிரகடனப்படுத்திக் கொள்ளவில்லை. இந்த நிலையில் தாய்வானை எப்போது வேண்டுமானாலும் தங்களுடன் இணைத்துக் கொள்ளும் உரிமை தங்களுக்கு உள்ளதாக சீனா கூறி வருகின்றது. தேவை ஏற்படின் இராணுவ வலிமையை கூட இதற்காக பயன்படுத்தலாம் என சீனா எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த சூழலில் தாய்வான் சுதந்திரத்தை தீவிரமாக வலியுறுத்தும் தலைவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என சீனா அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.